श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय.
ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சாயோட அருள் இல்லாமல் நிச்சயமாக இது நடந்திருக்காது. இன்றைக்கி நம்ம சாய் சச்சரிதம் பாராயணத்தில் கடைசி நாளில் இருக்கோம். நீங்கள் இது வரைக்கும் இந்த பாராயணம் நிகழ்வில் கலந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை கலந்துக்காமல் இருந்தாலும் இன்றைக்கி நடக்க இருக்கிற இந்த அத்தியாயம் நிறைவு விழா அருமையான ஒரு நிகழ்வு இது. முழுவதுமாக கலந்துக்கோங்க, ஆத்மார்த்தமாக கடைசி அத்தியாயத்தை முழுவதுமாக கேளுங்க. சரியாக 48 நாட்கள் ஆகியிருக்கு. இன்றைக்கி வந்து 48வது நாள். ஒரு மண்டலம் நம்ம ஷீரடியிலே முழுவதுமாக தங்கி ஒரு நாளைக்கு ஒரு அத்தியாயம்னு நம்ம படித்தோம். இடையில ஒரு சில நாட்கள் வந்து இரண்டு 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 அத்தியாயம் வந்து நம்ம சேர்ந்து படிக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா சாய் சச்சரிதம் புக்கில் அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து 48வது நாளில் 51வது அத்தியாயம் வந்து பார்க்க போகிறோம். நேத்தி ஆரம்பித்த மாதிரி இருக்குது, நல்லபடியாக நம்ம வந்து ஆரம்பிச்சிட்டோம். நேத்தி ஆரம்பித்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து 48வது நாள், நம்பவே முடியல. இடைப்பட்ட நாட்களில் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடந்தது. ராமநவமி திருவிழா நடந்தது, தமிழ் வருட பிறப்பு வந்தது, நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்தது. அனைத்து நிகழ்வுகளும் நம்ம ஷீரடியிலே இருந்தோம். அற்புதமான ஒரு நாட்கள், மறக்க முடியாத நாட்கள். ஏன்னா சாய் சச்சரிதம் பாராயணம் பண்ணுறது எவ்வளோ நல்லது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுவும் ஷீரடியிலே இருந்து எந்த ஒரு அவசரமும் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு அத்தியாயம்னு நல்லபடியாக நம்ம இன்றைக்கி நிறைவு நாளை நோக்கி வந்துட்டோம். இந்த நிறைவு நாள் நமக்கு வந்து ஒரு தொடக்க நாளாக அமைய போகுது. முழுவதுமாக சாய் சச்சரிதம் பாராயணத்தில் கலந்துக்கிட்டவங்க, கலந்துக்காதவங்க எல்லாருக்கும் இந்த ஒரு அற்புதமான ஒரு நாள், ஒரு வரப்பிரசாதமான நாளாக வந்து அமையுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. முழுவதுமாக இந்த அத்தியாயத்தை முழுவதுமாக கேளுங்க. கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்க்கலாம். முடிவுரை. நாம் 51வது அத்தியாயத்தை முடித்துவிட்டு கடைசி அத்தியாயத்திற்கு, அதாவது மூல நூலில் 52வது அத்தியாயத்திற்கு வருகிறோம். இதில் முடிவுரையாக சொல்லும்போது ஹேமந்த் பந்த் மராத்திய புனித நூல்களின் உள்ளபடி இதுவரை உள்ள அத்தியாயங்களில் கூறப்பட்டுள்ள விஷயங்களை பாடல்களாக அட்டவணைப்படுத்தி எழுதப்போவதாக கூறியிருந்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அம்மாதிரி அட்டவணை ஹேமந்த் பந்தின் எழுத்து பிரதிகளில் இல்லை. எனவே பாபாவின் ஆசி பெற்ற சிறந்த பக்தரான தானாவை சேர்ந்த மாஜி மம்லதார் திரு பி.வி. தேவ் என்பவர் அதை அமைத்து வழங்கினார். ஆங்கில புத்தகங்களில் ஆரம்பத்தில் அட்டவணை கொடுத்து ஒவ்வொரு அத்தியாயத்தில் கண்டுள்ளவற்றை அதன் தலைப்பில் கொடுப்பது போல் இந்த அத்தியாயத்தில் கண்டுள்ளவற்றை அட்டவணையின் கடைசியாக கருத வேண்டும். எனவே அதை முடிவுரையாக கருதுவோம். துரதிருஷ்டவசமாக இந்த அத்தியாயத்தின் கையெழுத்து பிரதியை சரிபார்த்து அச்சிடும் வரையில் ஹேமந்த் பந்த் உயிருடன் இல்லை. அது அச்சகத்துக்கு அனுப்பப்படும் சமயம் தேவ் அவர்கள் அவற்றின் முடிவற்ற நிலையையும் சில இடங்களில் புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருப்பதையும் கண்டார். ஆயினும் அது அவ்வாறே பிரசுரிக்கப்பட வேண்டியதாயிற்று. அவற்றின் முக்கியமான தலைப்புகள் இங்கு சுருக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளன.
சத்குரு சாயி மகிமை. அதாவது ஹேமந்த் பந்த் அவர்கள் இதை எழுதி முடித்ததுக்கப்புறம் அதை சரிபார்த்து அதை வந்து ஒரு சில கரெக்ஷன்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவர் வந்து இயற்கை எழுதிட்டார். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சாய் சச்சரிதம் படிக்கும்போது ஒரு சில இடத்துல வந்து முழுமையடையாமல் இருக்கும், ஒரு சில கதைகள் வந்து கோர்வையாக இருக்காது. இப்போ குரு சரித்திரம்லாம் எடுத்தோம்னா அப்படியே கோர்வையாக இருக்கும். ஆனால் சாய் சச்சரிதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அத்தியாயம் முன்னே இருக்கும், ஒரு அத்தியாயம் வந்து பின்ன இருக்கும், ஒரு சில கதைகள் வந்து முன்னாடி இருக்கும், ஒரு சில கதைகள் பின்னாடி இருக்கும். நம்ம பழசையும் இப்போ படிச்சுட்டு இருக்க அத்தியாயத்தையும் நம்ம வந்து முடிச்சு போட்டு பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு கோர்வையாக இருக்காது. அது காரணம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எதனாலனா அந்த கடைசி நாட்களில் இது வந்து அச்சிடப்படுறதுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து இறந்துட்டார் ஹேமந்த் பந்த் அவர்கள். அதனால தான் சாய் சச்சரிதம் வந்து இந்த மாதிரி வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சத்குரு சாயி மகிமை. விருப்பு வெறுப்பு இல்லாதவர்களும் உயர்வு தாழ்வுகளை கருதாதவரும் எவருக்கு பக்தர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக காணப்படுகிறார்களோ, எவர் உயிரினங்கள் எல்லாவற்றிலும் எவ்வித பேதமும் இன்றி கலந்து நிற்கிறாரோ, எவர் இந்த அண்ட சராசரங்களில் உள்ள அசையும் அசையா பொருட்களை பகவான் பிரம்மனுடைய ரூபத்தில் உண்டாக்கி வீடுகள், அரண்மனைகள் மற்றும் ஆகாயம் இவை யாவற்றையும் சூழ்ந்து நிற்கிறாரோ, அந்த சமர்த்த சாயியை சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கிறோம். அவரை நினைத்தாலும் சரணடைந்தாலும் அவர் நமது எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி நம்மை வாழ்வின் லட்சியங்களை அடைய செய்கிறார். லோகாயத இச்சைகளாகிய இந்த சமுத்திரத்தை கடப்பது மிக கடினம். மோகம் என்ற அலைகள் உயர்ந்து தீய எண்ணங்களாகிய கரையை நோக்கி ஓடி மோதுகின்றன. ஆதலால் நமது மனம் வலிமையாகி மரங்கள் வேருடன் வீழ்த்தப்படுகின்றன. அகங்காரம் என்னும் காற்று கடுமையாக வீசி கடலை கொந்தளிக்க செய்கிறது. வெறுப்பு மற்றும் கோபமாகிய முதலைகள் பயமின்றி திரிகின்றன. நான் எனது என்ற எண்ணங்களும் மற்ற சந்தேகங்களும் நீர் சுழல்களாக இடையறாது சுற்றி கொண்டே இருக்கின்றன. திட்டுதல், வெறுத்தல், பொறாமை ஆகிய எண்ணற்ற மீன்கள் அங்கு விளையாடுகின்றன. இவ்வளவு பயங்கரமானதாகவும் கொடுமையானதாகவும் இந்த கடல் இருந்தாலும் சத்குரு சாயி இதை அழிக்க வல்லவர். அவரது பக்தர்கள் அதை பற்றி பயமடைய வேண்டியது இல்லை. நமது சத்குரு இந்த கடலை பத்திரமாக கடப்பதற்கு வேண்டிய படகு போன்றவர். பிரார்த்தனை. இப்போது நம் சாய்பாபாவின் முன்னே முழுவதுமாக வீழ்ந்து அவர் பாத கமலங்களை பற்றி கொண்டு கீழ்கண்டவாறு எல்லோரும் எல்லாவற்றிற்குமாக பிரார்த்திப்போம். எல்லோரும் எல்லாவற்றிற்குமாக பிரார்த்திப்போம். எங்களது மனம் கண்டவாறு அலையாமல் தங்களை தவிர வேறு எதையும் விரும்பாமல் இருக்கட்டும். இந்த சத்சரிதம் எல்லோருடைய இல்லங்களிலும் இருந்து தினசரி பாராயணம் செய்யப்படட்டும். இதை தினமும் முறையாக படிப்பவர்களின் துயரங்களை தீருங்கள் சாயி.
பலசுருதி, அதாவது பாராயண பலன். சச்சரிதத்தை படிப்பதால் ஏற்படும் நன்மைகள். இச்சச்சரிதம் படிப்பதால் நீங்கள் பெறும் நலன்களை பற்றி சில வார்த்தைகள். புனித கோதாவரி நதியில் குளித்துவிட்டு ஷீரடியில் உள்ள சமாதி மந்திருள்ள பாபாவின் சமாதியை வணங்கி தரிசித்து இந்த சச்சரிதத்தை படிக்கவோ அல்லது கேட்கவோ வேண்டும். இதை செய்தால் உங்கள் உடல், பொருள், ஆவியை தாக்கும் தீங்குகள் மறையும். தற்செயலாக சாயியின் கதைகளை நினைப்பதன் மூலம் உங்களை அறியாமலேயே நீங்கள் ஆன்மீக வாழ்வில் விருப்பம் கொள்வீர்கள். இச்சரிதத்தை ஆர்வமுடனும் பக்தியுடனும் படிப்பதால் உங்கள் பாவங்கள் அழிக்கப்படும். ஜனன மரண சுழலை நீங்கள் ஒழிக்க விரும்பினால் சாயியின் சரித்திரங்களை பாராயணம் செய்து அவரை நினைத்து அவரது திருவடிகளில் உங்களை சேர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் சாயி சரித சாகரத்தில் மூழ்கி மேலெழுந்து அதன் இன்பத்தை மற்றவர்களுக்கு கூறும்போது அவற்றின் புது புது நித்திய சுகந்தத்தை உணர்ந்து மற்றவர்களையும் தொல்லைகளிலிருந்து காப்பீர்கள். சாயியின் உருவையே நீங்கள் தொடர்ந்து தியானித்தால் நாளடைவில் உருவம் மறைந்து உங்கள் தன்னுணர்விலேயே கலந்துவிடும். தன்னை அறிதலும் பிரம்மத்தை உணர்தலும் மிக கடினம். ஆனால் சகுண பிரம்மாவாகிய சாயியின் உருவத்தின் மூலம் வழிபட்டால் உங்கள் பிரம்ம உணர்வின் முன்னேற்றம் எளிதாகும். பக்தனானவன் தன்னை சாயியிடம் பரிபூரண சரணாகதியாக்கிவிட்டால் தன்னுடைய தனித்தன்மையை இழந்து ஐக்கியமாகி கடலுடன் நதி சங்கமிப்பது போல் அவருடன் ஒன்றாகிறான். கனவிலோ உறக்கத்திலோ அல்லது விழித்திருக்கும் நிலையிலோ இவ்வாறு அவருடன் இரண்டர கலந்தால் நீங்கள் சம்சார பந்தத்தை ஒழிக்கிறீர்கள். யாராயினும் குளித்துவிட்டு அன்புடனும் உண்மையுடனும் இதை ஒரு வாரத்திற்குள் படித்து முடித்தால் அவர்களை பீடித்த கேடுகள் மறையும். படிக்க கேட்பவர்களுக்கு வரும் அபாயங்களும் நீக்கப்படும். இதை பாராயணம் செய்து செல்வத்தை விரும்புபவன் செல்வத்தையும், நல்ல வியாபாரிகள் வியாபாரத்தில் வெற்றியும் அடைவர். உண்மைக்கும் பக்திக்கும் தகுந்தவாறே பலன்களும் அமையும். உண்மைக்கும் பக்திக்கும் தகுந்தவாறே பலன்கள் அமையும். இவைகளின்றி எவ்விதமான அனுபவமும் இல்லை. இச்சரிதத்தை பக்தியுடன் படித்தால் சாயி மனம் மகிழ்ந்து உங்கள் அறியாமையையும் ஏழ்மையையும் நீக்கி உங்களுக்கு ஞானமும் செல்வமும் சேஷமும் நல்குவார். கருத்தூன்றிய மனதுடன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அத்தியாயம் கருத்தூன்றிய, நல்லா கேட்டுக்கோங்க, இதுக்காக தான் நம்ம வந்து இப்படி படித்தோம். கருத்தூன்றிய கருத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த கருத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு முழு மனதுடன் ஒவ்வொரு நாளும் ஒரு அத்தியாயம் படித்தால், அது எல்லையற்ற ஆனந்தத்தை கொடுக்கும். கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய ஆனந்தத்தை வந்து கொடுத்துருக்கோங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. உங்களுக்கு எப்படி இருந்தது? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அத்தியாயம் படித்தது கேட்டது உங்களுக்கு எப்படி இருந்ததுங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஒரு அத்தியாயம், அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, கருத்தூன்றிய மனதுடன், கருத்தை வந்து புரிஞ்சுக்கணும். அந்த மனதுடன் ஒவ்வொரு நாளும் ஒரு அத்தியாயம் படித்தால் அது எல்லையற்ற ஆனந்தத்தை கொடுக்கும். தனது நலனை எவன் மனதில் கொண்டுள்ளானோ அவன் கட்டாயம் கவனமாக படிக்க வேண்டும். தொடரும் பிறவிகளில் ஒவ்வொரு பிறவியிலும் எப்போதும் சந்தோஷமாக அவன் சாயியை நினைப்பான். முக்கியமாக குரு பூர்ணிமா, கோகுலாஷ்டமி, ராமநவமி, நவராத்திரி, பாபா சமாதியான விஜயதசமி தினங்களில் இச்சரிதம் வீடுகளில் பாராயணம் செய்யப்பட வேண்டும். இதை கவனமுடன் படித்தால் உங்கள் ஆசைகள் நிறைவேற்றப்படும். அவர் பாத கமலங்களை உங்கள் மனதால் நினைப்பதால் சம்சார சாகரத்தை சுலபமாக கடப்பீர்கள். இதை கற்பதால் நோயாளிகள் குணமுற்று திடகாத்திரம் அடைவர், ஏழைகள் செல்வம் அடைவர், கீழ்நிலையில் உள்ளோரும் நசுக்கப்பட்டோரும் உன்னத நிலை பெறுவர். மனம் சலனங்களிலிருந்து விடுபட்டு ஒரு நிலைப்படும். நல்ல அன்பும் பக்தியும் உள்ள வாசகர்களே, கேட்போரே, உங்களை வணங்குகிறோம். நல்ல அன்பும் பக்தியும் உள்ள வாசகர்களே, கேட்போரே, உங்களை வணங்குகிறோம். வணங்கி ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். தினமும் மாத கணக்கிலும் படித்த சாயியின் கதைகளை ஒருபோதும் மறக்காதீர்கள், ஒருபோதும் மறக்காதீர்கள். சாயியின் கதைகளை ஒருபோதும் மறக்காதீர்கள். நீங்கள் எவ்வளவு ஆவலுடன் படிக்கிறீர்களோ அல்லது கேட்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாங்கள் சாயியினால் உற்சாகமூட்டப்பட்டு உங்களுக்கு சேவை செய்வதில் உதவியாக இருப்போம். இதன் ஆசிரியர் வாசகர் இருவரும் ஒத்துழைத்து உதவி செய்து மகிழ்ச்சியுற வேண்டும். வாசகரும் பக்தர்களும் சாயியின் பாதக்கமலங்களை சர்வ பக்தி பூர்வமாக நினைக்கட்டும். சாயியின் உருவம் அவர் கண்களில் நிலைக்கட்டும். அவர்கள் சாய்பாபாவை எல்லா உயிர்களிலும் காணட்டும். ததாஸ்து, அப்படியே நடக்கட்டும். ததாஸ்து, அப்படியே நடக்கட்டும். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம். நல்லபடியாக சாய் சச்சரிதம் பாராயணம் வந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கு முதல்ல நம்ம சாய்க்கு வந்து நன்றி சொல்லுவோம். சாயி, நாங்கள் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த சாய் சச்சரிதம் பாராயணம் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு நாங்கள் சொன்னோம், முடிச்சதுக்கப்புறம் 108 தேங்காய் சமர்ப்பணம் பண்ணுறோம், அன்னதானம் பண்ணுறோம், பூக்கள் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு. இது எல்லாமே நாங்கள் நாளைக்கு பண்ண போகிறோம் சாயி. அதையும் நீங்கள் ஆசீர்வதித்து ஏற்றுக்கணும். அப்புறம் ஒவ்வொரு நாளும் ஆத்மார்த்தமாக ஷிரடியை அப்படியே உங்கள் கோவிலை சுற்றி வந்து இந்த பாராயணத்தில் கலந்துக்கிட்ட ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் நீங்கள் நல்லது செய்யணும். அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்துக்கே நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும். அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக இருக்கணும் சாயி. இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி பிரார்த்தனையோட இந்த சாய் சச்சரிதம் பாராயணத்தை நாங்கள் முடிச்சுக்கிறோம். தொடர்ந்து எங்களுக்கு இதே மாதிரி ஆதரவு கொடுங்க, உங்கள் ஆசீர்வாதத்தை கொடுங்க சாயி. இந்த பிரார்த்தனையோட நம்ம வந்து நம்ம சாய் சச்சரிதம் பாராயணத்தை இன்றைக்கி வந்து முடிக்க போகிறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு தொடக்கமாக அமைய போகுது நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையும். நம்ம சாய் சொந்தங்கள் அனைவருக்காகவும் ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். இன்றைக்கி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.